கொலையா கொண்டு இருக்கிறீங்க. அப்படி போடு. ஆமா ஆமா,
ஒரு தமிழ்கார கூட
சரி,
தோட்டக்குள்ள டேப் வழியே வந்துச்சு பாரு.
என்னண்ணா
டேப் வழியே வந்துருச்சியா?
அப்படியா?
எப்படி தெரியுமா ஆளு எப்படி சூப்பரா இருக்கடா.
அட அழகா இருக்கா.
சின்ன பொண்ணு சிமாத்தி சின்ன பசங்களை ஏமாத்தி சில்ல டாங்கு ஆட்டம் போடாதே, நாங்க கேட்டாக்கா நவ பாண்டு கதைய சொல்லாதே.
டி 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 அடா அப்பா,
சின்ன பொண்ணு சீமாத்தி சின்ன பசங்களை ஏமாத்தி சில்ல டாங்கு ஆட்டம் போடாதே. என்ன மாடு பாயுதுன்னு மாடு பாயுதுன்னு மாடு பாயுதுன்னு ஒரு வீரர் அடக்கிட்டு இருக்கான். டே கொலையா கொண்டு எடுத்துட்டு இருக்காய்யா. அப்படியே இருக்கணும். அடுத்தபடியாக நாதஸ்வரக்காரர்கள் நாதஸ்வரம் வாசிப்பார்கள். கீழப்பழுவூர் சவுந்தர் கரகாட்ட கல்லூரி சார்பாக.
சரி, வீட்டுல கூட யாரும் இப்படிலாம் செய்யவே மாட்டேங்கிறாங்க. பரத்து நல்லா செய்யற, ஆனா வயிறு இடிக்குதுடா.
வயிறு தான் இடிக்கதான் செய்யணும், கசக்க செய்யும்.
ஏய், இந்த புள்ள வீட்டில் யாரையும் செய்யாது. நம்மளை மாதிரி யார் வேணாலும் எவனை வேணாலும் செய்யும். இங்கே பாரு, தஞ்சாவூர் சுகன்யா இவரை செய்யி அவரை செய்யி இவரை செய்யி அவரை செய்யி எவரை வேணாலும் செய்யும்.
டேய் இறப்பிப்பட்ட நீ செய்வியா? ஆ, குச்சி மாதிரி இருக்கா?
குச்சி பேர் இருந்தாலும் வேலை சும்மா கிடு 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 கிடுன்னு இருக்கும்.
இல்ல எல்லாமே குச்சி மாதிரி தான் இருக்குமா?
இங்கே பாரு, ஆளை பார்த்து எடை போடாத.
சரி,
எல்லாம் ராணாட்டன் ஐஎம்டிஎஸ் முருங்கை கம்பி தான்.
இல்ல உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா அப்படி தெரியலையே.
இங்கே பாரு, என்னை பார்த்தா வச்சுக்க, எங்கள் அன்னைகளை யாரையும் பார்க்க வேணாம்.
ஆ, ஏன்?
ஏன்னு கேளு, எல்லாம் என்ன மாதிரியே இருப்பாங்க. ஆனால் தொழிலில் மட்டும் கரெக்டாக முன்னுக்கு வந்துடுவாங்க. வருத்தமே படாத. இன்னைக்கு விடிய விடிய வட்டிய விடிய உனக்கு எல்லாமே இருக்கு. என்ன மச்சான், உங்க தங்கச்சி கூட நீங்களே இப்படி ஆடுறீங்க, நாங்களாம் ஆடுறது இல்லையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.